ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவரி இலை பறிக்க வந்திருக்கோம். இவ்வளோ நாள் நாங்கள் தூரம் தூரமாக தேடி அலைவோம். அப்படி அலைஞ்சு திரிஞ்சு தான் அவரி இலை பறித்து உங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம ஹேர் ஆயிலுக்கும் வந்து நம்ம காய்க்கிறதுக்கு பயன்படுத்தினோம். இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், எங்கள் தெருவோட என்ட்ரன்ஸு இங்கனக்குள்ளேயே பக்கத்துலேயே வந்துட்டு எங்களுக்கு அவரி இலை கிடச்சிருக்கு. நாங்கள் ஏற்கனவே இப்போ ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அதில் வந்து இது அவரி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இதுதான் வந்துட்டு ஒரிஜினல் அவரி. இதை பறித்து தான் உங்களுக்கு வந்துட்டு அவரி பொடியாகவும் நான் கொடுத்துட்ருக்கோம். ஹேர் ஆயிலுக்கும் அதை தான் பயன்படுத்துகிறோம். நிறைய பேர் பயன்படுத்திட்டு முடி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நல்லா கிட்டக்க பாருங்கள். இதுதான் வந்து நீல அவரி, ஒரிஜினல் அவரி இதுதான். இதுலேயும் நிறைய வகை தெரியும். ஆனால் வந்துட்டு அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது நல்லா தெரியும், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
இது அது பார்த்தாலே தெரியும். இந்த காயை இந்த அதில் உள்ள விதையை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ஆமாம்,
இது இருங்க, இது வந்து அந்த பச்சை பயிர் இருக்கும்ல, இருங்க இருங்க இருங்க, இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும்.
அது மாதிரி இருக்குன்னா முத்தலை.
அந்த பச்சை பயிர் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும் விதை. இதோட விதை இப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து ஒரிஜினல் அவுரி. இந்த ஹேர் சம்மந்தமாக யூஸ் பண்ணுறது. இன்னொன்று கொலஞ்சின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த இருங்க, அதுவும் கிடக்கு.
அதுவும் எங்கள் ஊரில் நிறைய கிடக்குதான். ஆனால் அதுவும் இதுவும் ஒன்றும் கிடையாது.
அது வந்து முடிக்கு வந்து அது யூஸ் பண்ண மாட்டாங்க. அது வந்து சும்மா வயலில் கிடக்கும்.
வந்துட்டு இந்த மழை நேரத்தில் தான் நமக்கு அவரி கிடைக்கும். மற்ற நேரத்தில் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஒரு சில இடத்துல நாங்கள் இந்த மாதிரி கிடைக்கிறப்போ உங்களுக்கு ஹேர் டைக்கு கொடுத்துட்டு பாக்கிது நான் வந்துட்டு அரைக்கவே மாட்டோம். அதை அரைக்காமல் இது மாதிரி கீரை இலையாவே நான் வந்து காய வச்சு அப்படியே எடுத்து வச்சுருவோம். அது ஹேர் ஆயில் காய்க்கிறப்பெல்லாம் நாங்கள் வந்துட்டு எல்லாம் மற்ற மூலிகை பொருள் சேர்க்குறப்ப இந்த அவரி இலையும் சேர்த்து நாங்கள் பயன்படுத்திக்குவோம். இவ்வளவும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்திருக்கு, எங்களுக்கே தெரியலை. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேனே இந்த. ஏன்னா இப்போ நம்ம அவ்வளோவா நம்ம வந்துட்டு இங்கே தான் நம்ம பெரிய வீடு இருக்குது. அது அந்த சைடு வந்து நம்ம வீடு இருக்கிறதுனால இந்த சைடு அவ்வளோ வர்றதில்ல. அந்த வழியாகவே பயன்படுத்திடுறதுனால இங்கே இருந்தது தெரியாமல் போயிடுச்சு. இப்போ அதான் வந்து காலையிலே பறிப்போன்ட்டு இப்போ பறிச்சுட்டு இருக்கோம்.
அந்த கொலஞ்சி செடியும் இப்போ காட்டுற பாருங்க, இங்கே தான் இருக்கும்.
இங்கே கூட.
இப்போ காட்டுற பாருங்க, இந்த இடத்துல இருந்தாலும் இருக்கும் அந்த கொலஞ்சி செடி. இதுதான் எங்கள் ஆத்தாங்கரை. இருங்க, ஃபுல்லாக முடக்கத்தாங்கீரை தான்.
உனக்கு தான் கீரை. இந்த நம்ம ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுற அவுரி வந்து அதோடைய விதை வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிர் மாதிரி ரவுண்டாக இருக்கும். அந்த குழஞ்சி இன்னொரு அவுரி வந்து வந்து அதுவும் எப்படி இருக்கும்னாக்கா இலை இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் விதை வந்து பட்டையாக இருக்கும், கொத்தரங்காய் மாதிரி பட்டையாக இருக்கும். அதுதான் வித்தியாசம் இது அந்த அவரிக்கும் இந்த அவரிக்கும். ஆனால் இதுதான் ஒரிஜினல் அவுரி.
அந்த அவரிக்குன்னு சொல்லாதீங்க, அது அவரியே கிடையாது.
அவுரி கிடையாது, அது குழஞ்சின்னு அதுவும் அவுரி தான். அது அவுரி இனத்தில் சேர்ந்தது தான் அது. ஆனால் அது குழஞ்சின்னு எங்கள் ஊரில் குழஞ்சின்னு சொல்லுவோம். அது
எனக்கு இப்படி பறிக்க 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 இந்த இடம் அப்படியே கருப்பாக மாறிடும்.
கருப்பாயிரும்.
இப்போ பச்சையாக இருக்கு,
இப்போ என் கையுமே இப்போ நானும் பறிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன்
இந்த இடம் அப்படியே மாறிடும்.
பாருங்க. இப்போ என் கை எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தான் நான் வந்து பறிக்க ஆரம்பிச்சிருக்கேன். பறித்து இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் 15 நிமிஷத்தில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க இப்போ. ஆனால் லேட்டாக தான் ஆகும், உடனே கருப்பாகாது, கொஞ்சம் லேட்டாக ஆகுது. ஹேர் ஆயிலுக்கு ஃபுல்லாக இதான் யூஸ் பண்ணுறோம் நம்ம இப்போ.